Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் யாராவது என்னை உயர்த்த மாட்டார்களா, யாராவது என்னை தாங்க மாட்டார்களா என்று சொல்லி யோசிப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் இங்கேயோ வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை தாங்குகிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட யார் என்னை தாங்கக்கூடும் என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாக கவலையோடு இருப்பீர்களே என்றால் கர்த்தர் நிச்சயமாய் இந்த நாளிலே உங்களை தாங்குகிற தேவனாக காணப்படுவார். இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே எப்பொழுதெல்லாம் என் தேவன் நம்மை தாங்குவார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தையும் இருபத்தி நான்காம் வசனத்தையும் வாசிக்கும் போது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக யாரை என் தேவன் தாங்குகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்கிறது, விழுகிறவனை என் தேவன் தம்முடைய கையினால் தாங்குகிறார் என்பதாக. இந்த நாளிலே பலவிதமான காரியங்களை செய்து விழுந்தவர்களாய் நாம் காணப்படுகிறோம். பலவிதமான நேரங்களிலே தோல்விகள் காணப்படுகிற நேரத்திலே நாம் விழுந்த ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக தள்ளுண்டு காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, வெற்றியின் பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கும் போது துயரங்கள் நம்மை நெருக்கும் போது நாம் விழுந்து போகிறோம். இப்படிப்பட்ட நிலை இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டால் கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவரே என்னை தாங்கும் என்று சொல்லி நாம் கேட்கும் போது அவர் நம்மை தாங்குகிற தேவனாய் காணப்படுவார். ஏனென்றால் இங்கே வேதம் சொல்கிறது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் அவனை கையினால் தாங்குவார் என்பதாக. இந்த காலவெளியிலே முதலாவதாய் விழுகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் தாங்குகிறவராய் காணப்படுவார். இரண்டாவதாக யாரை என் தேவன் தாங்குகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக என் தேவனாகிய கர்த்தர் படுக்கையிலே அல்லது வியாதியில் இருப்பவர்களை தாங்குகிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு பலவிதமான வியாதிகளினால் சூழ்ந்து கொண்டிருப்பவர்களாய் நாம் இருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான நோய்கள் காணப்படுகிறது, இதிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகாதா என்று சொல்லி பலவிதமான யோசனைகளோடு நாம் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்மை தாங்குகிறார். இரண்டாவதாக வியாதியோடு இருப்பவர்களை என் தேவன் தாங்குகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தீராத வியாதிகள் காணப்படலாம். பலவிதமான மருத்துவர்களை நாடினாலும் இன்னும் என்னுடைய பிரச்சனை தீரவில்லை என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எப்பொழுது என்னுடைய நிலை மாறும் என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்ப்பவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் என் தேவன் உங்களை தாங்குகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக வியாதியில் இருப்பவர்களை என் தேவன் தாங்குகிறார். மூன்றாவதாக யாரை என் தேவன் தாங்குகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே, நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக உத்தமமாய் நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலைகள் உத்தமத்தில் நடக்க முடியாதபடி இருக்கிறது. ஆனாலும் அவைகளின் மத்தியிலே உத்தமர்களாய் நாம் திகழும் போது கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்மையும் என் தேவாதி தேவன் தாங்குகிறவராக காணப்படுவார். யாரை என் தேவன் தாங்குகிறார் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக விழுகிறவர்களை என் தேவன் தாங்குகிறார். இரண்டாவதாக வியாதியில் இருப்பவர்களை என் தேவன் தாங்குகிறார். மூன்றாவதாக உத்தமர்களாய் நாம் திகழும் போது கர்த்தர் நம்மை தாங்குகிறவராய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே இந்த மூன்று காரியங்களையும் நாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்பவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாய் அவர் நம்மை தாங்குகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் நீரே தாங்குகிற தேவனாய் இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் விழுகிற சூழ்நிலைகளிலே, வியாதியாய் இருக்கிற நேரத்திலே, உத்தமர்களாய் திகழுகிற நேரத்திலே என் தேவன் அவர்களை தாங்கி உம்முடைய கரத்தினால் ஏந்தி ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை இந்த நாளிலே தாங்குகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.